Tiruvarur நன்னிலம் அருகே பனங்குடி கிராமத்தின் நியாய விலை புதிய கட்டிடம் திறப்பு விழா, கிராம மக்கள் மகிழ்ச்சி. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே பனங்குடி கிராமத்தில் கிராம மக்கள் பயன்பாட்டிற்கு நியாய விலை புதிய கட்டிடம் கட்டித்தர ஒன்றிய கவுன்சிலர் செல்வி திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ விடம் கோரிக்கை வைத்ததன்படி அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் 13,80,000 நிதி ஒதுக்கீடு செய்து புதிதாக கட்டப்பட்ட நியாய விலைக் கடை கட்டிடத்தினை பெற்றோர் ஆசிரியர் கழக மாவட்ட துணைத் தலைவர் மனோகரன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நியாய விலைக் கடையில் பொருட்கள் வாங்க வருகை தந்த தூய்மை பணியாளர்களுக்கு திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பனங்குடி குமார் பொன்னாடை போற்றி அரிசி, சீனி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய தொகுப்புகளை வழங்கினார். தொடர்ந்து கிராம மக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதில் கூட்டுறவு சார்பதிவாளர்கள் சந்துரு, ஐயப்பன், செயலர் அரவிந்த் ராஜா, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பிரகாஷ், முருகானந்தம், திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பனங்குடி குமார், ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் சாந்தி, ஊராட்சி செயலர் ஜெயராஜ் உட்பட கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அப்படியே வாங்க. அண்ணா, அண்ணா, அண்ணா. வாங்கம்மா. அண்ணா, அண்ணா.
அவங்களே கூப்பிடுங்க. இது பை.
கொஞ்சம்.
கொடுங்க, எல்லாரும் கொடுங்க.
அண்ணா.
சார்.
அப்படியே நான் இந்த கேமரா பாருங்க.
ஓகேண்ணா, ஓகே. வாங்க.
பை கொடுத்துறீங்களா?
அம்மா, இங்கே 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 பாருங்க. கொடுங்க, அப்படியே கொடுங்க. அவ்வளோதான்.